நிறைய பேருக்கு வந்து kidney problem இருக்கா, அப்படி இல்லைன்னா அந்த kidney problem எப்படி வருது அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து டவுட்டு சந்தேகம்லாம் கேட்பாங்க. அப்படி அந்த kidney பிரச்சனை வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். வெறும் அந்த டெஸ்ட் வந்து நூறுரூவா தான். அந்த நூறுரூவாய்க்குள்ள டெஸ்ட்டு பார்த்தோம்னா கிட்னியில் ப்ராப்ளம் இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு பாதியை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி என்ன டெஸ்ட்டு பார்த்தா நம்ம kidney ப்ராப்ளத்தை வந்து தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த டெஸ்ட்டை நம்ம தினமுமே அதை கண்ணு முன்னாடி ஈஸியாக கடந்து போய்கிட்டு இருக்கிறோம். அப்படி அந்த டெஸ்ட்டை கண்டுபிடிச்சா ஈஸியாக kidney problem இருக்கிறது கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ இந்த வீடியோ முழுசாக பார்க்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். நான் அருள்ராஜ், டயாலிசிஸ் டெக்னீஷியன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து kidney problem எப்படி வரும், ஈஸியாக அதை எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வெறும் இந்த டெஸ்ட்டுக்கு வந்து நூறுரூவா தான் ஆகும். அதான் அந்த நூறுரூவாக்கு நம்ம ஒரு டெஸ்ட்டு பார்க்குறதுனால நம்ம கிட்னியை சேவ் பண்ணலாங்கிறது வந்து ஈஸியான விஷயந்தான். இது முழுக்க முழுக்க கிட்னி அவேர்னஸை பற்றி தான். இப்போ என்ன அந்த டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்ம அதிகம் வந்து யூரின் போகும்போது அந்த யூரின்ல வந்து புரோட்டீன் லீக் ஆச்சு அப்படின்னா அதனால் கூட kidney problem வரலாம். அந்த யூரினில் புரோட்டீன் லீக் ஆகிறத வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம், அதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது புரோட்டீன் லீக் ஆகிறத நம்ம எப்படி ஈஸியாக க கண்ணு முன்னாடி கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, பொதுவாகவே நம்ம யூரின் போகிறோம்னா அந்த யூரின் போகிறதுல வந்து ரொம்ப நுரையாக பொங்கி இருக்குது அப்படின்னா அதில் புரோட்டீன் லீக் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அப்படி ஒருவேளை புரோட்டீன் லீக் ஆகுது அப்படின்னா கிட்னி சம்மந்தமான ஒரு ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அழுத்தமாக சொல்லலாம். இது வந்து அதிகமான மருத்துவர்களே அந்த மொதல் டெஸ்ட் வந்து யூரின்ல வந்து புரோட்டீன் லீக் ஆகுதான்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அதுக்கு அடுத்து தான் அடுத்தடுத்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. அப்படி நம்ம கிட்னி வந்து ப்ராப்ளம் ஆகுதான்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு மொதல் இன்வெஸ்டிகேஷன் வந்து நம்ம யூரின்லேருந்து புரோட்டீன் லீக் ஆகுதான்னு சொல்லிட்டு பார்க்குற டெஸ்ட்டு தான். அப்படி அந்த புரோட்டீன் லீக் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக அப்படி கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நம்ம போகிற யூரின்லேருந்து நுர பொங்குதான்னு சொல்லிட்டு பார்க்குறது. நார்மலாகவே ஒரு நாள் ஃபுல்லாக ஒருத்தவங்க தண்ணி குடிக்காமல் இருக்கிறாங்க. அவங்க தண்ணி குடிச்சிட்டு யூரின் போகும்போதும் ஃபஸ்ட் யூரினில் முறை அதிகமாக வரும். அது ரெண்டாவது யூரின் ரெண்டாவது இப்போ தண்ணி குடிக்கும்போது வந்து அது நார்மலாயிரும். ஆனால் இந்த புரோட்டீன் லீக் ஆகாத யூரின் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் நம்ம தண்ணியில் சோப்பை கரைச்சி கீழே ஊற்றுறோம் அப்படின்னா, மணலில் ஊற்றுனா அது எர்த்தோட டென்சிட்டிலேருந்து அந்த முறை முறையாக பொங்கி இருக்கும். அதே மாதிரி தான் இந்த யூரின்லேயும் புரோட்டீன் லீக் ஆகுனா நம்ம இருக்க யூரின் வந்து முறையாக பொங்கியிருக்கும். நம்ம பார்த்தாலே அது அழகாக தெரியும், முட்டை முட்டையாக இருக்குதாச்சு. அதே மாதிரி இப்போ நார்மலாக ஒருத்தன் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஃபுல்லாக காலையில் வந்து தண்ணி குடிக்காமல் ஈவினிங் வந்து தண்ணி குடிச்சிட்டு அந்த ஃபுல் ஃபுல்லாக யூரின் போகும்போது கூட எர்த்தோட டென்சிட்டிலேருந்து ஃபுல்லாக மொ முறை முறையாக இருக்கும். ஆனால் ரெண்டாவது திருப்ப அவங்க வந்து தண்ணி குடிக்கும்போது நெக்ஸ்ட் வந்து கிளியர் பியூர் ஒயிட் யூரினாக வரும். அப்படி இருக்கவங்க வந்து இதை பயப்பட வேண்டாம். கண்டினியூவாக ஒவ்வொரு டைம் நம்ம யூரின் இருக்கும்போது முறையாக வருது அப்படின்னா கண்டிப்பாக இந்த யூரின் டெஸ்ட்டு பார்த்து அதில் புரோட்டீன் லீக் ஆகுதான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக ஒரு சிறந்த டாக்டரை பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி எந்த டாக்டரை பார்க்கணும்னா இதுக்கு வந்து ஸ்பெஷலிஸ்ட் யாருன்னு பார்த்தோம்னா நெஃப்ராலஜிஸ்ட் தான். ஏன்னா கிட்னியை சேவ் பண்ணுறது வந்து நெஃப்ராலஜிஸ்ட் தான். அந்த மருத்துவரை பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, ஒருவேளை எனக்கு சந்தேகமாக இருக்குது, அப்போ நான் எதில் என்ன டெஸ்ட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஒரு யூரினில் மூணு டெஸ்ட்டு பார்த்தா போதும். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது யூரின் கம்ப்ளீட். இந்த யூ அதாவது அந்த டெஸ்ட்டோட ம ரேட் என்னென்னு பார்த்தோம்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும். அதை நம்ம யூரின் கம்ப்ளீட் பார்க்கும்போது அதில் யூரின் ஆல்பமின் ஏதாவது லீக் ஆகுதா அப்படிங்கிறது, ஆல்பமின் தான் ப்ரோட்டீன் சொல்கிறோம். அதில் ஏதாவது யூரினில் ஆல்பமின் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ஓகே, இதுக்கு அடுத்ததாக இதே யூரினில் இன்னும் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இன்னொரு டெஸ்ட்டும் பார்க்கலாம். என்னென்னா யூரின் ப்ரோட்டீன் கிரியாட்டின் ரேஷியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஆல்பமின் கிரியாட்டின் ரேஷியோன்னு சொல்லிட்டு இருக்கோம். இதே யூரினில் இன்னொரு டெஸ்ட்டும் பார்க்கலாம் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. இல்லை எனக்கு ரெண்டுமே நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்குது அப்படி அப்படின்னா நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கிற யூரினை ஃபுல்லும் பிடிச்சி மொத்தமாக டெஸ்ட்டு பார்க்கலாம். அதில் ப்ரோட்டீன் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஃபுல்லாக நம்ம யூரின் வந்து கலெக்ஷன் பண்ணி கொடுத்து அதுலேயும் ப்ரோட்டீன் லீக் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். இந்த டெஸ்ட்டில் எதுவுமே ப்ரோட்டீன் எதுவுமே இல்லை அப்படின்னா பயப்பட வேண்டாம், கிட்னி சம்மந்தமாக ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம பாதி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா சிலவங்களுக்கு யூரின்லாம் முறையாக போகுது, அதை நம்ம கண்ணுமுன்னா பார்த்தோம் கண்டுக்கிடாமல் விட்ற காரணத்தினால வந்து அது ரொம்ப நாள் கழித்து கிட்னிலேருந்து பாதிப்பு உண்டு பண்ண பெரிய பாதிப்பை உண்டு பண்ணுது. இந்த சின்ன டெஸ்ட்டு மூலமாக நம்ம கண்ணு முன்னால் போகிற இந்த யூரினில் நுரைய தன் கண்டுபிடிச்சி பார்த்து நம்ம கண்டுபிடிச்சோம்னா கிட்னியை கண்டிப்பாக சேவ் பண்ணிக்கலாம். அதை அவேர்னஸாக சொல்லும் விதமாக தான் இந்த வீடியோ உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த டுவெண்ட்டி ஃபோர்ஸ் யூரின் வந்து எப்படி யூரின் பிடிக்கணும் அப்படின்னா, காலையில் நீங்கள் டெஸ்ட்டு கொடுக்க போகிறீங்கன்னா காலைல ஃபஸ்ட்டு யூரினை பிடிக்க வேண்டாம். ஒரு ஆறு மணிக்கு பிடிக்க போகிறீங்கன்னா அதை வந்து பிடிக்க வேண்டாம், விட்டுட்டு ரெண்டாவது யூரின்லேருந்து பிடிக்க ஆரம்பித்து மறுநாள் காலையில் ஆறு மணி வரை அந்த ஃபஸ்ட்டு யூரின் வரைக்கும் இந்த யூரினை ஃபுல்லாக கலெக்ட் பண்ணணும். சிலவங்களுக்கு நாலு லிட்ரு நாலு லிட்ரு சில மூணு லிட்ரு கூட வரலாம். அவ்வளோ யூரினை பிடிச்சி அதை நம்ம டெஸ்ட்டு சாம்பிளுக்கு அனுப்பினோம்னா அந்த ஒரு நாள் ஃபுல்லாக உங்கள் உடம்புல வந்து யூரின் வந்து யூரினில் ப்ரோட்டீன் எவ்வளோ லீக் ஆகிருக்குது, ப்ரோட்டீன் இருக்குதா, ப்ரோட்டீன் ரேஷியோ எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க கால்குலேட் பண்ணி கொடுப்பாங்க. அது மூலமாகவும் நம்ம யூரின் வந்து ப்ரோட்டீன் லீக் ஆகுதுன்னு சொல்லிட்டு அழகாக தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை நம்ம உடம்புல வந்து ப்ரோட்டீன் லீக் ஆகுது அப்படின்னா நம்ம நெஃப்ராலஜியை பார்க்கும் பட்சத்துலேருந்து அதை சரி பண்ண சில வகையான மருந்து வகைகள் கொடுத்து செக் பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த மாத்திரைக்கு அது வந்து சரி ஆகாத பட்சத்துக்கு வந்து ரீனல் பயாப்சின்னு சொல்லுவாங்க. அது மூலமாக நம்ம கிட்னியில் ஒரு ச சதைப்பகுதியை எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்து சில வகையான மருந்து வகைகள் கொடுக்கும்போது இதை வந்து சரி செய்ய அதிக வாய்ப்பு உண்டு. இப்படி சரி செய்தா அப்படின்னா நாள்பட்ட கிட்னி நோய் வந்து அதிகமாகாமல் நம்ம கண்டிப்பாக பாதுகாத்துக்கலாம். நம்ம லைஃப் சேவிங் வந்து அழகாக கொண்டு போகலாம். அதுக்காக இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பயன்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலியில் யாராவது ஹெல்த் ரிலேட்டடாக வீடியோ வேணும், அவங்களுக்கு இந்த மாதிரி சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்த் ரிலேட்டடாக அவங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கிட்னி அவேர்னஸ் கொடுக்க முடியும் ஒரு நல்ல ஒரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.